திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர்த்துணையே. நால்வர் திருவடியை வணங்கி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது 12ஆம் திருமுறை. 12ஆம் திருமுறையில் போன வாரமே எல்லாம் முடிஞ்சிடுத்து. நம்ம சுந்தரமூர்த்தி நாயனாருடைய கைலாய காட்சியோட நம்ம சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தை முடிச்சிட்டார். இருந்தாலும் நம்ம இதுக்கு முன்னாடியே பெருமிழலை குறும்பர்ன்றவர் வந்து போயிட்டார். ஏன்னா அவரை வந்து பெருமிழலை குறும்பர்க்கும் பேயர்க்கும் அடியேன்னு பாடிட்டார்
சுந்தரர்
சுந்தரமூர்த்தி நாயனார்.
பாடியிருக்கார்.
இவர் இப்போ ஏன் சொல்கிறேன்னா, சுந்தரர் கைலாயம் போகிறாருன்றத முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டவர் இவர். சுந்தரருக்கே தெரியாது. அப்போ தான் போய் அஞ்ச காலத்தில் கேட்க போகிறாரு, இந்த பூலோகத்தில் நான் இருந்தது போகிறோம், என்னைய கைலாயத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானை வேண்ட போகிறாரு. அவர் வந்து ஒருத்தரை ஒருத்தர் பார்த்தது கிடையாது. சுந்தரமூர்த்தி நாயனாரை பெருமிழலை குறும்பர் பார்த்தது கிடையாது. அவருடைய பெருமையெல்லாம் கேட்டு அவரை குருவாக ஏற்றுக்கிட்டவர். குருவுக்கு எவ்வளோ மரியாதைன்னு பாருங்க. அந்த குருவாக ஏற்றுக்கிட்டு அவரையே நினச்சி அஷ்டமா சித்திகளையும் அடைஞ்சிட்டார்.
அவரை வச்சு
அஷ்டமா சித்திகளை பெற்ற உடனே அவருக்கு எல்லா விதமான ஞானமும் தெரியுது. அப்போ சுந்தரமூர்த்தி நாயனார் ஆடி சுவாதி தினத்தன்னைக்கு போறாருன்றது தெரிஞ்ச உடனே சுந்தரமூர்த்தி நாயனாரை நாள்தோறும் வழிபட்டு வந்தமையால் பெருமிழலை குறும்பருக்கு அட்டமா சித்திகள் கைவர பெற்றன. அட்டமா சித்திகளால் உண்டான அன்பின் மிகுதியினால் சிவனுடைய ஐந்தெழுத்தே சுற்றமும் பொருளும் உணர்வுமாக அவருக்கு ஆயிற்று. அப்படி இருக்கும்போது தமது யோக வன்மையால் பிராணவாயுவை சுழுமுனை வழியே செலுத்தி பிரணவத்தால் பிரமராந்திர வாயிலை திறந்து சிவபெருமான் திருவடிகளை சுந்தரர் சேர்வதற்கு முன்பாக பெருமிழலை குறும்ப நாயனார் சென்றடைந்தார். பாருங்க, அங்க அப்படியே அவர் உக்காந்து தியானத்துல உக்காந்து நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் நாளைக்கு போறாரு, நாம் என்ன பண்ணோம், முன்னாடியே போய் அவரை வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தவ வலிமையால் அவருடைய வாயுவை அடக்கி, பிராண வாயுவை அடக்கி அவருடைய ஆத்மாவை மேலெழுப்பி போய் சிவபெருமான் கைலாயத்துக்கு போயிட்டார். போய் அங்கே போய் நின்று வேண்டுறாராம். அவர் அஷ்டமா சித்திகளை பெற்றவர் இல்லையா, அருமையான வழியில் எல்லாத்தையும் பயன்படுத்துனதுனால நேரடியாக அவருக்கு கைலாயத்துக்கு போகிறதுக்கான பாஸ் கிடச்சிடுச்சு. ஏன்னா சுந்தரமூர்த்தி நாயனாரை குருவாக ஏற்றுக்கிட்டார். அவருடைய சீடம் வராருன்னா அவர் தடுப்பாரா? அவரையே வணங்குறதுக்கு சமமானவர் இல்லையா? அப்படி ஒரு பெருமையோட முன்னாடியே போய் அங்கே போய் பெருமிழலைக்குரும்பர் சுந்தரமூர்த்தி நாயனாரை வரவேற்கிறதுக்காக போனாராம். எவ்வளோ ஒரு குரு பக்தி பாருங்க. அந்த மாதிரி சேக்கிழ எம்பெருமான் இந்த பெரிய புராணம், அதாவது 63 நாயன்மார்களை பற்றி திருத்தொண்டர் தொகையை பார்த்துட்டு எழுதுங்கன்னு சொன்னபோது கண்ணாடி எதிர போய் நின்றுக்கிட்டு அவரை பார்த்து அவரே, நீ எவ்வளோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்க, நான் இந்த சேக்கிழாருன்ற உடல் எடுத்து பிறந்ததுக்கான இதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம், நான் நானாகவே இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஆனந்தப்பட்டாராம்.
அடியவர்க்கு வரலாறு
நான் இந்த பிறப்பு எடுக்கிறதுக்கு நான் எவ்வளோ புண்ணியம் பண்ணணும், எவ்வளோ தவம் இருந்தனோ, எனக்கு என் பெருமானுடைய திருவருள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவரே
மகிழ்ப்பாரு, மகிழ்ச்சிப்பாரு,
கண்ணாடியில் பார்த்து சந்தோஷப்பட்டாராம்.
சந்தோஷப்படுவார்,
அந்த மாதிரி குருவினுடைய திருவருள் இருந்தால் நாம் போய் இறைவனை சீக்கிரமாக அடைவோம்ன்றதுக்கு இது வந்து சிறந்த எடுத்துக்காட்டு.
மகிழ்ச்சி சீக்கிரம் அடையணும்.
பெருமிழலை குறும்ப நாயனார் வந்து
குருவாக
சுந்தரமூர்த்தி நாயனாரை குருவாக ஏற்றுக்கிட்டு அப்படி ஒரு அருமை பெருமையாக கைலாயத்துக்கு போய் சேர்ந்தார்.
முன்னடையா போய்
சுந்தரருக்கே தெரியாது அப்படி ஒரு பேர் நம்ம பெருமிழலை குறும்பருக்கு கிடைச்சிது.
விசேஷம்
அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஔவையார் வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் கைலாயத்துக்கு போறாருன்றது அவங்களுக்கும் தெரிஞ்சிடுது.
தெரிஞ்சு போச்சு.
அவங்க என்ன பண்ணுவாங்க, விநாயகருக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
சீதக்கிழமை சுந்தரம்
அந்த அம்மா பூஜை பண்ணும்போது சீதக்கலப அவங்க எழுதுனது தான் இந்த பாடல். சீதக்கலப செந்தாமரைப்பூ பாத சிலம்பு பல இசை பாட சொல்லி பாடிக்கிட்டு வேக வேகமாக பாடுவாங்க.
விநாயகர் அவர்
அப்போ விநாயகர் கேட்பார், என்னம்மா வேக வேகமாக பூஜை பண்ணுறீங்க, நீங்கள் இப்படி வேக வேகமாக பண்ணுறது எனக்கு மூச்சு முட்டுற மாதிரி அப்படின்வாரு.
வேகமாக பூஜை
அப்போ சொல்வார், இல்லைப்பா ஆனை முகத்தானே இந்த மாதிரி கைலாயத்துக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் போகிறாரு, அவர் போயிருக்கும்போதே கைலாய கதவு திறந்துருக்கோம், நம்மளும் போயிடலாம் அப்படின்னுட்டு நான் வேக வேகமாக பூஜை பண்ணுறேன் அப்படின்னா.
போகிறாரு, அவருக்கு
நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத, சுந்தரருக்கு முன்னாடி நான் உன்னை கூட்டிகிட்டு போய் விடுறேன் அப்படின்னுட்டு விநாயகர் சொல்லுவார். அதுதான் எந்த ஒரு குறைபாடும் நேராது. விநாயகர் பெருமானை வழிபட்டோம்னா விக்னங்களை எல்லாம் தீர்க்கக்கூடியவர். அந்த விக்ன விநாயகனுடைய பாதத்தை நமஸ்காரம் பண்ணி முடித்த உடனே அந்த ஔவையாரை அப்படியே துதி கையால் தூக்கிட்டு போய் அந்த ஐராவணத்துக்கு முன்னாடி சுந்தரர் போய்கிட்டு இருக்கிற யானைக்கு முன்னாடி கூட்டிகிட்டு போய் விட்டுட்டாராம்.
துதிக்கை கைலாயத்துக்கு கைலாய வாசலை
அப்போ சுந்தரர் சொன்னாராம், யார் அது போகிறது நமக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு, ஓ ஔவையார் போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, தமிழ் கடவுள், தமிழுக்கு எவ்வளோ ஒரு வல்லமை இருக்குது பாருங்க. அப்படி போட்டி போட்டுக்கிட்டு இந்த தமிழுக்கு முன்னாடி அந்த தமிழ் போகுது, அவை தமிழ் போகுது.
தமிழ் தமிழ் அந்த தமிழ் முன்ன போகும்,
அப்படி ஒரு பெருமை.
சுந்தர தமிழ் போய் முன்ன
சுந்தர தமிழ் பின்னாடி போகுது. அப்படி ஒரு அருள் இந்த
ஔவையாருக்கு
திருத்தொண்டர் தொகையை பாடி நம்மளுக்கு அருளி செய்த அவருடைய அந்த ஒரு எண்ணம் அவருக்கு தோன்றலைன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு வரலாறுலாம் எளிமையான முறையில் கிடைக்காது.
நீ பாடி கேட்ட
இந்த சைவம்ங்கிற ஆப்புக்கு நம்ம கோடான கோடி நன்றியை சொல்லிக்கிறோம். இதுக்கு மேலே அதுக்கு மேலே இன்னும் நன்றி சொல்லணும்னா நம்ம கூகுளுக்கு தான் நன்றி சொல்லணும். நாம் கேட்குறதெல்லாம் எடுத்து கொடுக்குற அந்த கூகுள் கோடான கோடி நன்றி.
நன்றி, வணக்கம்.
சைவ தமிழை வளர்க்குற அவங்களுக்கும் கோடான கோடி நன்றி.
நன்றி.
தெரிஞ்சது தெரியாததெல்லாம் நான் புக்கில் அவ்வளவும் விரிவாக வரலாறு வச்சுட்ருக்கேன். சேக்கிழார் பெருமானுடைய பாடல்கள் எல்லாம் அந்த சைவம்ங்கிற ஆப்பில் தான் மொத்த 63 நாயன்மார்களுடைய வரலாறு, நால்வர் பாடின தேவாரம், திருவாசகம் அனைத்தும் இருக்குது.
தேவாரம் எல்லாம்
அனைவரும் பாடி எடுத்து பயனடைங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதுவரைக்கும் நம்ம 63 நாயன்மார்களுடைய வரலாறை கேட்டோம்.
வரலாறு நூற்றி பயந்தாங்க.
இதையெல்லாம் நீங்களும் கேட்டீங்க. கேட்டவங்களுக்கெல்லாம் எல்லா வளமும் வாழ்க்கையில் எந்த தடைகள் இருந்தாலும் அதையெல்லாம் பொடியாகி சிவபெருமானுடைய திருவருளும் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய அருளும் சேரமான் பெருமாளுடைய அருளும் நம்ம பெருமிழலை குறும்பருடைய அருளும் கிடைக்கணும். ஏன்னா குருவை விடாது வணங்கி குருவுக்காக இருந்தவர் சீடனா நல்ல சீடன்றதுக்கு எடுத்துக்காட்டா அந்த குருவையே முன்னாடி போய் வரவேற்கணும்னு போயிட்டார் பாருங்க.
எடுத்துக்காட்டாக பேருமிழலை
அந்த மாதிரி குருவை நம்ம நிந்திக்கக்கூடாது, குரு நிந்தனை செய்யக்கூடாது அப்படின்றதுக்கு இவர் ஒரு உதாரணம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அனைவருக்கும் சிவபெருமானுடைய பேரருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம்.
தமிழ் படம்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.